கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது: நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுல வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள், கர்த்தருக்குள் திடப்படுத்துவேன். புதிய ஏற்பாட்டில் விட ஒரு வசனம் வருகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். இந்த உலகத்துல நான் என்னை திடப்படுத்திக் கொள்ள முடியாது, நானாகவே என்னை எந்த வகையிலும் பலப்படுத்திக் கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவருக்குள் என்னை திடப்படுத்திக் கொள்ள முடியும். தாவீது ஒரு நெருக்கமான நிலையிலே கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் கூட இந்த உலகம் நம்மை பல்வேறு வகையான முறைகளிலே சிக்கறுக்க வைக்கிறது, கவலைப்பட வைக்கிறது, பல நெருக்கங்களுக்கு நம்மை உள்ளாக்கி விடுகிறது, பல வேதனைகள் பல நெருக்கங்கள் நமக்குள்ள வந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள நம்ம பலப்பட முடியும், திடப்பட முடியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, திடப்படு, திடப்படுத்து, பலப்படு, பலப்படுத்து. நான் கர்த்தருக்குள் திடப்படுகின்றவனாய், கர்த்தருக்குள் பலப்படுத்தப்பட்டவனாய் இருந்தால்தான் நான் மற்றவர்களை பலப்படுத்த முடியும். இன்னைக்கு ஆண்டவர் ஒட்டுமொத்தமாக நமக்கு சொல்லுகிறார், கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். நீங்கள் ஆண்டவருக்குள் பலப்படுத்தப்பட்டு இருக்கின்றீர்களா என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். நிறைய நெருக்கமான சூழ்நிலைகளில் எல்லாம் மனிதர்களுடைய ஆலோசனைகளோ நம்மை பலப்படுத்தாது, தைரியப்படுத்தாது. அவர்கள் சொல்லுகிற வரைக்கும் ஆமா ஆமா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். ஆனா வசனம் ஒரு மனிதனை பலப்படுத்தினா, கர்த்தருக்குள் நம்ம பலப்படுத்துமே என்றால் அதை போல ஒரு பலப்படுத்தக்கூடிய தன்மைகளை விவரிக்க முடியாது. அதனால்தான் கர்த்தருக்குள் நான் அவர்களை பலப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த பலப்படுத்துகின்ற அனுபவத்தை நாமும் சுதந்திரித்துக் கொள்வோம். நல்ல ஆண்டவரே, நீரே எங்களை பலப்படுத்துகிறவராயிருக்கிறீர், அதற்காக நன்றி. அதை எங்கள் வாழ்க்கையில் அபியாசிக்க பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.